அப்போ நம்ம நல்ல க பணம் இருந்தால் தான் நல்ல கல்வி கற்றுக்க முடியும், மருத்துவ செலவு பார்க்க முடியும், பாதுகாப்பு இருக்கும், நமக்கு சமூக அங்கீகாரம்லாம் இருக்கும். அப்போ பணம் தேவை. இப்போ காலம் செல்ல செல்ல மனித சமுதாயத்தில் பணத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சு ஒன்று. அதனால் நிறைய விஷயங்கள் இப்போ முந்தியெல்லாம் ரொம்ப ஹார்டு ஒர்க்கு பண்ணாங்க. ஒரு பகலில் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பான், சாயங்காலம் பார்ட் டைம் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிப்பான். அதனால் அந்த வழியில் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். இப்போ மின்சாரம், காந்தம், தண்ணீர் மாதிரி காற்று போல் பணமும் ஒரு சக்தி. அதை நம்ம பணத்தை வாங்கும் போதும் பிறருக்கு கொடுக்கும் போதும் நல்ல வாசகங்களை சொல்லணும். அதனால் அதுக்கு ஒரு நெறிமுறைகள் உண்டு. அப்புறம் நல்லாயிருக்கும். பணத்தை கொடுக்கும்போது இடது கையில் வாங்குறது, கொடுக்கும்போது மூக்கால் அழுகிறது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் பணத்தை நாம் இயக்கிற விதம், பண சக்திகள், அப்புறம் பணம் சேர்றதுக்கு நமக்கு என்ன தடைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை பற்றிய தவறான வெறுப்பான அபிப்பிராயங்கள் அது மேலே வச்சுக்கக்கூடாது. கண்ட நேரம் வேலை பார்த்துக்கிட்டு அந்த பணத்தை தொடக்கூடாது. கை கழுவுறோம், துணி துவைச்சிக்கிட்டு இருப்போம், பாத்திரம் கழுவுவோம், உடனே ஒரு பணம் வேணும்னா உடனே போய் பீரோவில் திறந்து பணத்தை எடுக்க போவோம். அப்படிலாம் எடுக்கக்கூடாது. பணத்தை நீங்கள் ஹேண்டில் வித் கேர், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் நீங்கள் சில பேரெல்லாம் சொல்லுவாங்க, பணத்திற்கு பணமே பாவத்திற்கு மூல காரணம், பணம் பாவத்துக்கு மூல காரணம், காசு தூசு மாசனம் குற்றமையா அப்படின்னு விரக்தியில் வேக்கானம் பேசக்கூடாது. ஊசி காதுக்குள் ஒட்டகம் நுழையலாம், ஆனால் பணக்காரன் சொர்க்கத்துக்குள்ளே நுழைய முடியாது. ஏன்னா இங்கே வாங்குறது இப்படி எகத்தாளம் பேசி பேசியே பணம் வரவிடாமல் நாமளே தடுக்கிறோம். அதே போல் இறக்கும் போது எதை தலையில் கட்டிக்கிட்டு போக போகிறோம், ஏன்டா பணம் பணம்னு அலையிறீங்கிறது இப்படி பேசுறது. அப்புறமேல சொல்லுவாங்க இன்னும் சில பேர், போடா செத்ததுக்கப்புறம் எட்டடி நிலம்தான் சொந்தம் அப்படிங்கிறது. அப்புறம் இன்னும் சில பேர் விரக்தியில் சொல்லுவாங்க, இல்லை நியாயமான முறையிலலாம் பணம் சேர்க்க முடியாதுல்ல, இவங்க ஏதோ கொள்ளையடிச்சிருக்காங்க, எவன் கூடிய கருத்தானுங்களோ தெரில, திட்டு மொள்ள மாதிரி பயலுங்கன்னு திட்டுறது. அப்புறமேல் சொல்லுவான், எல்லாம் தலைவிதிப்பா, வந்தா தான் ஐயா வரும்னார். அப்போ விரக்தி மனப்பான்மை வந்தால் எப்படி வரும்? வர வேணும்னு இருந்தால் வருமியா. இதில் வேற இன்னும் ஒரு ஆள் இன்னும் சொல்லுவியா, ஆட ஒட்டுறதுதாயா ஒட்டும், சும்மா போயிட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, இது ஒரு பொழப்புன்னு. இப்போ பணக்காரர்கள் பணமே பெரிது என்று பார்ப்பாங்கய்யா, அவங்க வீட்டில் நம்மளே மாதிரி கஞ்சி குடிப்பாங்கிற நிம்மதியாக படுப்பாங்க. இப்போ நீ கதவை திறந்து வச்சு படுக்கிற, ஆடு படுத்தா தூக்கம் வருது, அவங்கள படுக்க முடியுமா ஐயா அப்படிம்பா. இதெல்லாம் இந்த ஏழை குசும்பு. அப்புறம் சொல்லுவான் இன்னும் சில பேர், நான் ஒரு துரதிர்ஷ்டக்காரன், என்னிடமெல்லாம் பணம் வந்து சேராது அப்படின்னு புலம்புவான். இன்னொருத்தன் சொல்லுவான், என் ராசிக்கெல்லாம் பணம் வராதுங்க, என்னமோ இவர் பெரிய ஆள் மாதிரி. அப்புறம் சொல்கிறான், பணம் வந்தால் நிம்மதி போயிடுங்க, ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படிம்பா. இன்னொருத்தன் சொல்லுவான், பணக்காரர்கள்லாம் நல்லவங்க இல்லைங்க, ஆ அவங்க பணக்காரன் நல்லவங்க அவங்கெல்லாம். இப்படி போன்ற வார்த்தைகளை சின்ன வயதில் இருந்து நாம் அவர்களை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆழ் மனதில் சப்கான்சியஸ் லெவலில் பணத்தை பற்றிய தவறான பதிவுகளை நம்மளுடைய ஆழ் மனது உருவாக்கி விடுது. அதனால் பணத்தை பெருக்கி கொள்ளணுங்கிற எண்ணத்தை அது என்ன செய்யுது, தடை செய்து கொண்டே இருக்கிறது, தடை செய்து கொண்டே இருக்கிறது. அதனால் நண்பர்களே, பாவம் பணத்தில் இல்லை, பணம் ஒரு கருவி. நீங்கள் அதை வரவேற்பு மனநிலையில் இருந்தால் தான் பிரபஞ்சம் அதை நோக்கி வரும். அதனால் அதை நன்மை செய்யும் பயன்படுத்தலாம், தீமை செய்யும் பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்துவோரின் மனதை பொறுத்தது. அதனால் பணம். ஆகவே நல்ல வழியில் பெரும் பணம் சேர்த்து சம்பாதித்து நம்முடைய வாழ்வை தேவை நிறைவு செய்யலாம், பூர்த்தியும் செய்யலாம். நம்ம குடும்பத்தாருக்கு அந்த செல்வத்தை பயன்படுத்துவோம். நான் சொன்ன இதுலேருந்து அழிச்சிட்டு என்னாகும், நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்லணும். பணம் எனக்கு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு எனக்கும் மற்றவருக்கும் அது வந்துக்கிட்டே இருக்குது, நான் வளர்ச்சி வாய்ப்புகளை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், பணம் என்னை நோக்கி நிறைய வந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆட்டோ சஜெக்ஷன், எனது தொழிலை மேலும் மேலும் வளர்ச்சி செய்ய பணம் நிறைய கிடைத்து கொண்டே இருக்கிறது, நான் பணத்தை நிறைய ஈர்க்கும் பணக்காந்தி சக்தி உள்ளவனாக மாறிவிட்டேன் அப்படின்னு புத்துணர்ச்சியோடு சொல்லணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையிலும் பொருளாதார சுதந்திரம் நான் பெற்று வருகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். பணத்தை நான் விரும்புகிறேன், பணத்தை நான் மதிக்கிறேன். அப்ப அடைய வேண்டும் லட்சம் கோடி. இப்படி வாக்கியங்களை காலையிலையும் மாலையிலையும் நம்பிக்கையோடு சொல்லி வரணும். திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்ற வாக்கியங்கள் மேல் மனதில் இருந்து உள் மனதிற்கு சென்று பதிந்து சொன்ன வார்த்தைகளை உண்மையாக்கும். உங்கள் மனம் பணம் பற்றியது அல்ல, அபிப்பிராயங்களை உருவாக்கும். பணத்தை மதிக்கணும், கொடுத்தா வாங்கிக்கணும், சாமி படத்துக்கிட்ட வைக்கணும். கொடுக்கும்போது ஒரு இறை மங்கள வார்த்தையை சொல்லணும். பிறருக்கு கொடுக்கும்போது சாமி படத்துக்கிட்ட வச்சு நல்லா இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்கன்னு சொல்லணும். இப்படியான புதிய குணத்தோடு இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், கை கழுவிக்கணும். அந்த பணத்தை லிக்விட் கேஸ், நீங்கள் சிலிண்டருக்காரன் வர்றானா கரண்ட் பில்லு கட்ட போகணுமா, வேறு ஏதாவது காய்கறி செலவு வருதா, தனியாக எடுத்து அந்த பணத்தை வச்சிடணும். எல்லாத்தையும் போய் என்ன பண்ணணும், பீரோவுக்குள்ளே வைக்கிறது. அப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி கூடாது. சில கொஞ்சம் பணங்கள்லாம் வந்துட்டு அதை ஒரு கட்டு கட்டி உள்ளே போட்டுருங்க. இரும்பு பீரோவில் வைக்கக்கூடாது. அதுக்குள்ளே ஒரு மரப்பெட்டி வச்சு அதுக்குள்ளே பணம் வைங்க. ஒரு வெல்வெட் கிளாத், ஒரு சிகப்பு கிளாத் வைங்க, அது பணத்தை ஈர்க்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. தடைகளும் அதை உடைக்கும் வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறேன்.